வணக்கங்க. பார்த்தீங்கன்னா வெயில் வெளியே அனல் அடிக்குது, சொல்ல முடியாது, அனல் பறக்குது. இதில் தேர்தல் பிரச்சாரம் அதுக்கு மேலே அனல் பறக்குது. எனக்கு ஒரு சந்தேகம், அப்புறமா வீசிக்கிறேன். இந்த வெயிலில் இப்படி ரோ வீதி வீதியாக ஓட்டு கேட்டு வராங்களே, அப்புறமா இப்படி வெயிலில் அலைஞ்சா கலர் மாதிரி தேர்தலில் ஜெயிச்சு பதவி இருக்கும்போது என்னடா ஓட்டு கேட்டு வந்தவர் ஒருத்தர், இப்போ பதவி ஏற்கிறது ஒருத்தர் அப்படின்னு சந்தேகம் வராதா? ஓ, அப்படி சொல்கிறீங்களோ? அப்புறம்தான் பார்ப்போமா, அதுக்கப்புறம்தான் பார்ப்போமா? Okay okay. ஏதோ தேர்தல் தொடர்பான ஒரு சின்ன நினைவலைன்னு சொல்ல ஆரம்பிச்சு இந்த வம்பு தும்புக்கெல்லாம் போகக்கூடாது, நமக்கெல்லாம் அதை தாங்க சக்தி கிடையாது. ஒரு சின்ன நினைவலைகள் சொல்கிறேன். வந்து முத்தமிழ் கலைஞர், நம்ம தமிழை செம்மொழின்னு பெயரிட்டவர், க மறைந்த முதல்வர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஒரு தரம் திமுக வந்து வை கோபால்சாமி அவர்கள் அதில் திமுகவில் இருந்த நேரம், வை கோபால்சாமி அவர்கள் திமுகவில் இருந்த நேரம், அப்போ வந்து அவர் வந்து இந்த பக்கம் ராமநாதபுரத்தில் கடலாடி தொகுதியில் நிற்கிறார் வேட்பாளராக. நம்ம டாக்டர் கலைஞர் வந்து இதில் சென்னையில் துறைமுகம் தொகுதியில் நிற்கிறாரு. அப்போது அவர் ஒரு அறிக்கை வெளியிடுறார், தம்பி நீ கடலாடி வா, நான் துறைமுகத்தில் காத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி பாருங்க, தம்பி நீ கடலாடி வா, அந்த ஊரோட பேர் கடலாடி, கடல்ல நீராடி வா, நான் துறைமுகத்தில் காத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். நீராடின்னு சொல்லலை, ஆனா அந்த அர்த்தத்துல நீ கடலாடி வான்னு சொல்றார். எப்படி பாருங்க தமிழை, அவருடைய அந்த ஓமானங்களும் அந்த ஸ்லேடைகளும் அந்த தமிழும் அவர் பேசுறத கேட்டவங்க எழுதுனதை படித்தவங்களுக்கு தான் தெரியும். எனக்கெல்லாம் கூட அவ்வளோ தெரியாது, ஒன்று ரெண்டு படிச்சிருக்கேன். நேரு மறைவுக்கு நேரு மறைவுக்கு நான் இல்லை, பிறந்திருப்பனா என்னன்னு தெரியல. அப்போது அவர் மறைவுக்கு டாக்டர் கலைஞர் அவர்கள் எழுதின ஒரு கவிதையை படித்தா அப்படி ஒரு அழுதுருக்கேன் நான். அப்போ அதாவது முன்னாடி எழுதுனதை பின்னாடி நான் ப கொஞ்சம் பெரிய பிள்ளையானப்போ படித்தது. மற்றபடி நேரு மறைந்ததெல்லாம் எனக்கு தெரியாது, ஞாபகம் இல்லை. அப்படி ஒரு தமிழ் கமல் அவர்கள், திரு கமலஹாசன் அவர்கள் ஒரு தரம் மேடையில் கம கலைஞரை வச்சுக்கிட்டே சொல்கிறாரு, தமிழுக்கு அமுதென்று பேர். அதாவது பாரதிதாசன் அவர்களுடைய முதல் வரி, பாட்டோட முதல் வரி, தமிழுக்கு அமுதென்று பேர் அவரென்றும் பேர் அப்படின்னு பக்கத்தில் இருக்கிற கலைஞர் அவர்களை காமிக்கிறார். பாருங்க, இதை விட வேற உவமை வேணுமா? உவமை வேணுமா? தமிழுக்கு அமுதென்று பேர் அவரென்றும் பேர், அவ அவரே தமிழ் அப்படின்னு சொல்லிட்டார். இது வந்து ஒரு தேர்தல் பிரச்சாரத்தில் கலைஞர் அவர்கள் சொன்னது. அது எனக்கு எப்பவுமே ஞாபகம் இருக்கும். இப்போ அதை சொல்லணும்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே கடலாடி. ஏன்னா அந்த கடலாடி வந்து நாங்கள் இருந்த ஊருக்கு பக்கத்தில் இருந்தது. அப்போ வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து சொல்கிறாங்க, கடலாடிக்கு வந்து அம்மா வர்றாங்களாம். இது பல வருஷத்துக்கு பிறகு, எம்ஜிஆர் ஆட்சிக்கு பிறகு அம்மா வந்து முதலமைச்சரெல்லாம் ஆன பிறகு ஒரு எலெக்ஷன். அப்போ வந்து கடலாடிக்கு வர்றாங்க பிரச்சாரத்துக்கு. அப்படியே வேனில் இருந்த மேனிக்கே பா பேசிட்டு போயிடுறாங்க. அப்போ பக்கத்து வீட்டுக்காரங்க சொன்னாங்க, வாங்க நம்ம போய் பார்த்துட்டு வரலாம், காரு இருக்குது, நம்ம காரு கடலாடி தானே அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். பக்கத்தில் எங்கேயெல்லாம் இப்போலாம் போக மாட்டேன், பக்கத்தில் தானே, அதான் அவங்களோட அவங்க காரில் நம்ம போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் அவங்கள பா அம்மாவை பார்க்கறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறேன். போனோம். போயிட்டு கார்லேருந்து இறங்கி நிற்கிறோம், வெயிட் பண்ணுறோம். இன்னும் இந்த வந்துக்கிட்டு இருக்கிறாங்க வந்துக்கிட்டு இருக்காங்க வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. அப்போ வந்து நாங்கள் நின்றது வந்து ஒரு ஊரணி கரை. அந்த ஊரணியில் தண்ணி இல்லை. அப்போது தண்ணி இல்லாமல் இருந்ததா, நான் இப்படி வேடிக்கை பார்த்துக்கிட்டே இப்படி செஞ்சதெல்லாம் ஊரணி அந்த மணல் சறுக்கி சறுக்குனதில் உள்ளக்க உருண்டுட்டேன் க அந்த ஊரணிக்குள்ளே. நல்ல வேளை தண்ணி இல்லை. அப்புறம் தூக்கிட்டு வந்து தூக்கி விட்டு எந்திரிச்சு வந்துட்டேன்னு வைங்களேன். அப்புறம் கரெக்டாக அம்மா வர நேரத்தில் பப்பர பப்பர பப்பரன்னு இப்படி இப்படி பார்க்குறேன். எனக்கு தெரியவே இல்லை, வேனுக்குள்ளே இருக்கிறாங்க பாருங்க அப்படின்னு சொன்னப்பறம் இப்படி லேசாக பார்த்தேன், அவ்வளோதான். அந்த ப புகைப்படங்களில் இப்போ இதில் பார்த்த மாதிரி, தொலைக்காட்சியில் பார்த்த மாதிரி தான் இருந்துச்சு, நேரில் பார்த்த மாதிரி இல்லை. அது ஒரு அனுபவம். அப்புறம் இன்னொன்று தெரியுமா, அந்த க அம்மாவை பார்க்க போன அந்த கடலாடி என்னை பெற்ற அம்மா பிறந்த ஊர் அது, எங்கள் அம்மா பிறந்த ஊர் அது.
அது ஒரு நினைவு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் முன்னோ முன்னாடி முன்னோடி அப்படின்னு சொல்லணும். ரொம்ப ப முன்னாடி அந்த ஒரு தேர்தல் மட்டும், ஒரு எலெக்ஷன் மட்டும் வரும் வர வரும் ஆனால் வராது அப்படி அந்த மாதிரியே இருந்துக்கிட்டு இருந்தது. அந்த தேர்தல் மட்டும் வராமையே இருந்தது. நடத்த போகிறாங்க நடத்த போகிறாங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. ரொம்ப இழுபறிக்கு பிறகு பல வருஷங்களுக்கு பிறகு அந்த எலெக்ஷன் வச்சாங்க வச்சாங்க வச்சா சொல்ல முடியாது அதெல்லாம் வெ வெளியில சொன்னா அது வேற ஊர் பேரை வேற சொல்லி தொலைச்சிட்டேன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஏன்னா வந்து கா ஓட்டு போ ஓட்டு போடுறதுக்கு காலைல சுட சுடெல்லாம் போய் எந்திரிச்சு போய் போட மாட்டேன். மத்தியானத்துக்கு மேலே சாயந்தரமாக ஃப்ரீயாக இருக்கிற நேரம் போய் தான் ஓட்டு போட்டு வந்துடுவேன். கூட்டம் இருக்காது, க்யூ நிற்காது, அதனால் போய் ஈஸியாக போட்டு வந்துடுவேன். அது மாதிரி தான் அந்த எலெக்ஷனுக்கும் எங்கள் வீட்டுக்காரங்க வந்து என்னைய சாயந்தரம் போல் கூட்டிகிட்டு போகிறாங்க ஓட்டு போடுறதுக்கு. கூட்டிகிட்டு போகிறதுக்கு வீட்டிலேருந்து ஒரு நாலஞ்சு ஸ்டெப்பு தான் வச்சுருப்போம். அங்கேருந்து ஒரு பெரிய படை மாதிரி வந்தது. வந்த உடனே அதுக்கு முதல் நாள் வந்து இந்த போலீஸ் எல்லாம் குவிக்கிறாங்க இல்லையா எலெக்ஷன் டைமில், அந்த மாதிரி அப்பவும் வந்து அந்த பரேடு மாதிரி எல்லாம் போனாங்க. எல்லாம் வேடிக்கை பார்த்தோம். முதல் நாள் பரேடு போயிருக்காங்க, ஜாக்கிரதை நாங்கள் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் பார்த்தா அவங்க போலீஸ் வந்து அந்த வந்த ஆட்களெல்லாம் தடுத்து நிறுத்துறாங்க நிறுத்துறாங்க போகாதீங்க போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க மீறி நாங்கள் போவோம் அப்படின்னு சொல்லி, என்னன்னா ஒரு பூத்து எங்கள் வீட்டுக்கு நேராக ஒரு பூத்து இருக்குது, அங்கே போகிறாங்க அவங்க. போகாதீங்கன்னு போலீஸ் தடுக்கிறாங்க. அவங்க முன் இது பண்ணிட்டு திரும்பி போயிடுறாங்க. ஆனாலும் அந்த இது நடக்கும்போதே அவங்க திரும்புறதுக்குள்ளேயே எங்கள் வீட்டுக்காரங்க என்ன பண்ணாங்க, டக்குன்னு என்னை பிடிச்சி நிறுத்தி, வேணாம் பிரச்சனை வர மாதிரி இருக்குது வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க. நல்ல வேளை நாங்கள் ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி போயிருந்தாலோ இல்லை என்ன ஆகும், வீட்டில் பிள்ளைங்க தனியாக இருக்குது. அங்கே நடந்த கொடுமையெல்லாம் பார்த்தாக்கா பசங்க பதறி போய் வெளியே அப்பா அம்மா போனாங்களே காணுமேன்னு கூட வெளியே வந்துடும், அதே பெரிய ஆபத்து. அப்போது கூட்டிகிட்டு வந்துட்டாங்க என்னைய. உள்ளே வந்துட்டு நாங்கள் கேட்டை பூட்டிட்டோம். அப்புறம்தான் நடந்தது பாருங்க, டமார் டுமார்னு சொல்லிட்டு கடையெல்லாம் அடித்து நொறுக்குறாங்க, என்னென்னமோ நடக்குது. அந்த பூத்துக்குள்ளே ஒரே க சண்டை எங்களுக்கு நல்லா தெரியுது. ஒவ்வொரு மா மாடியிலையும் ஆள்கள் பதுங்குறதெல்லாம் தெரியுது. ஒவ்வொரு மொட்டை மாடியிலையும் ஆட்கள் பதுங்குறது வைக்கிறது, இதெல்லாம் ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் இருக்கும் இது.
இருக்கும். இருபத் இருபது வருஷத்துக்கு இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன். அது மறக்கவே மறக்காது. அது எலெக்ஷன் வைக்காமலே இருந்தாங்க. ஆனால் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வச்சதும் நடந்தது பாருங்க, அந்த மாதிரி நடந்தது. நாங்கள் வந்து ஸ்டூல் போட்டு ஏறி வீட்டு அந்த வெண்டிலேட்டர் மாதிரி இருக்கும்ல, அது வழியாக பார்க்குறோம். அப்பா அந்த மாதிரி நடந்தது. இப்போ அதுக்கப்புறம் அந்த இதெல்லாம் இல்லவே இல்லை. எல்லாம் நல்லா ஒற்றுமையாக நல்லா நடக்குது தேர்தல். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு எலெக்ஷன் வந்துச்சு. அந்த எலெக்ஷன் நல்லபடியாக தான் நடக்குது. சரி, அதெல்லாம் ஒரு நினைவுகள் மாதிரி, அதெல்லாம் மறக்கவே முடியாது சில விஷயங்களை. அதை தான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுக்காக. ஏன்னா எனக்கும் இந்த உரிமை இருக்குது இல்லையா? எந்த விரலில் மை வைப்பாங்க அது கூட தெரியும், ஞாபகம் இல்லை. விரலில் மை வைப்பேன், எனக்கு அந்த உரிமை இருக்கு இல்லையா? அப்போ நம்ம அதை பற்றி எதாவது ரெண்டு பேசுறதுக்கும் நமக்கு உரிமை இருக்கு இல்லையா? அதானே ஜனநாயகம். சரி, ஏதோ சும்மா என் மன கிடக்கையில் கிடந்த ஒரு நினைவலைகளை உங்களோட பறந்து பகிர்ந்துக்கிட்டேன். அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இதிலெல்லாம் இதெல்லாம் எதுவும் வில்லங்கமாகவோ விஷயமாவோ எடுத்துக்காதீங்க, ஒரு காமெடிக்காக தான் சொன்னேன். சரி, வரட்டுமா? நன்றி, வணக்கம். மறந்துடாதீங்க, எலெக்ஷனுக்கு கண்டிப்பாக போய் ஓட்டு போடுங்க. நானும் போடுவேன்.